ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் to மை சேனல் ஓகே இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம் அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தால் உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸில் ஒரு தம்னைல் மேக்கரை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் ஸோ அதை வச்சு நீங்கள் ஒரு தம்ணைல தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே மேக் பண்ண முடியும் ஸோ அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல நீங்கள் வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிக்கணும் கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு ஏஐ தம்மைல் மேக்கர் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு டேப் ஓப்பன் ஆகும் இந்த டேப்பில் ஃபர்ஸ்ட் இருக்கிற தம்நெயில் ஜெனரேட்டர் யூடியூப் தம்மைல் மேக்கர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க இதை கிளிக் பண்ணதும் இப்படி ஒரு டேப் ஓப்பன் ஆகும் இப்போது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு தம்னையில் நீங்கள் க்ரியேட் பண்ணணும் என்ன மாதிரி ஜென்ரலாக ஒரு உங்களோட ஃபோட்டோ எதுவும் யூஸ் பண்ணாமல் டக்குன்னு ஒரு ஏஐ தம்னில் மேக் பண்ணணும் எனக்கு அர்ஜென்ட்டாக அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன வேணாலும் சர்ச் பண்ணலாம் எப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு ஃபுட் வளாக் அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணுறேன் ஃபுட் வளாக் தம்மை No, I don't take shit, i oh God got no love Like an adjective, I got a vendetta against people who got it. Being negative when you should be getting after it. I got facts over facts over tracks. This and that, spinning slow, spinning fast. Gross, I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past. And the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you are behind a fake exterior. Interior, you know. something that is topical rub it on and watch it go make yourself unstoppable dreams are irresponsible but they're always possible if you just believe you could be so remarkable thoughts in my head a collage and they I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up. கொடுக்கூங்க சேவ் கொடுத்தீங்கன்னா நம்ம போட்டில் வந்துடும் அவ்வளோதான் சிம்பிள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களை மாதிரி யூடியூப் வச்சுருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது வெறும் ஒரு தமிழில் ரெண்டு தமிழில் கிடையாது நீங்கள் எவ்வளோ தமிழ் வேணாலும் மேக் பண்ணிக்கலாம் பட் ஆனால் ஒரு நாளைக்கு இப்போ இத்தனை தமிழில் தான் குறிப்பிட்ட தமிழில் நமக்கு ஃப்ரீயாக பண்ணி தருவாங்க மற்றதெல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன் உண்டு ஸோ உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் திரும்பவும் இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க் யூ பாய் பாய்